ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா. என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்னாதம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேகுமார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆம். இஸ்லாம் மனித மக்களுக்கு அழகான முறையிலே கட்டளையிட்டிருக்கின்றது. நடுத்தரமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுங்கள் என்று அழகான முறையிலே சொல்லி காட்டுகின்றது. ஆன்மீகத்திலும் சரி, உலகிலும் சரி, மனிதனுக்கு மிக முக்கியமான அவசியத்தையும் சொல்லி தந்திருக்கின்றது. உலகிலேயே இங்கே வாழ்ந்து விடாதீர்கள், உலகமே கதி என்று வாழ்ந்து விடாதீர்கள், ஆன்மீகமே கதி என்று சென்று விடாதீர்கள். ரெண்டும் கலந்த வாழ்க்கையை நடுத்தரமாக வாழ்ந்து காட்டுங்கள் என்று இஸ்லாம் அழகான முறை சொல்லி காட்டுகின்றது. நாம் என்ன செய்கின்றோம்? உலகத்திலே மதிமயங்கி இதுதான் வாழ்க்கை என்று வாழ்ந்து கிடக்கின்றோம். சிலர்கள் குடும்பம் வேண்டாம், கோத்திரம் வேண்டாம், ஊர் மக்கள் வேண்டாம், நான் ஆன்மீகத்திலேயே சென்று விடுகின்றேன் என்று அந்த வழியிலேயும் சென்று விடுகின்றார்கள். ஒன்றை மட்டும் இஸ்லாம் அழகான முறை சொல்லி காட்டுகின்றது. உலக வாழ்க்கை என்பது மறுமையின் விவசாயத்திற்கு வெள்ளாமையை அறுவடை செய்யக்கூடிய வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டுங்கள் என்று இஸ்லாம் அழகான முறை சொல்லி காட்டுகின்றது. இந்த உலகம் எதற்காக வேண்டி? மறுமை வெற்றிக்கு இந்த உலகத்திலே நீங்கள் அழகான முறையிலேயே பயிர் செய்து விவசாயம் செய்து அறுவடை செய்து கொள்ளுங்கள். அதனுடைய பலாபலன்களை மறுமையில் நீங்கள் காணுவீர்கள் என்று சொல்லி காட்டுகின்றார். நம் ஆசைகளையும் நம் தேவைகளையும் இந்த உலகத்திற்கு இம்மை மறுமை இடையே சமமாக பங்கிட்டுக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் அழகான மொழி சொல்லி காட்டுகின்றார். இந்த உலகமும் மறுமையும் ஒன்றாக நீங்கள் சரிசமமாக நீங்கள் நன்மையை தேடிக்கொள்ளுங்கள். இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி சரிசமமான நன்மையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு வெற்றியோடா இருக்கின்றது.
இந்த உலகம் பொய், இதை துறந்து வாழ்வதே மெய் என்று சொல்லக்கூடிய வழியில் சென்று விடாதீர்கள். அது சில தத்துவம் சொல்லக்கூடிய ஒரு வகையறாக்கள். இன்னும் ஒரு வகையறாக்கள் இருக்கின்றார்கள். இந்த உலகம் மெய், இது அழிவதற்கு முன் வாழ்ந்து காட்டுங்கள். இந்த உலகம் அழிவதற்கு முன் வாழ்ந்துவிடுவோம். நன்மையாவது தீமையாவது அது இல்லவே இல்லை, மறுமை என்பதும் இல்லை. இந்த உலகம்தான் மெய். இந்த மெய்யான உலகத்தில் மெய்யாக வாழ்ந்து உண்மையாக வாழ்ந்து நீங்கள் சென்று விடுங்கள் என்று சில தத்துவ ஞானிகள் பிதற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இதுவும் இஸ்லாத்தில் கூடாத ஒன்று. ஏனென்றால் மறுமையும் இம்மையும் இரண்டும் சரிசமமாக நன்மையை தேடிக்கொள்ளுங்கள் என்றுதான் இஸ்லாம் அழகான முறையே நம்முடைய புண்ணியமான வாழ்க்கை இதுதான் என்று சொல்லி காட்டுகின்றது. நாம் இன்பமாக வாழ்வதுதான் மெய் என்று சொல்ல இஸ்லாம் ஒருபொழுதும் கடமையாக்கவில்லை. ரெண்டு வாழ்க்கையும் உண்மையான இன்பமயமான வாழ்க்கைதான். சொர்க்கமும் உண்மையான இன்பமயம், இந்த இம்மையும் உண்மையான இன்பமயம் என்று சொல்லி காட்டுகின்றது. அது ரெண்டும் கிடைக்க நாம் தான் அது ரெண்டையும் சரிசமமாக தராசை போல நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள். தராசு ஒன்று கீழாகவும் ஒன்று மேலாக இருந்தால் நிச்சயமாக சரிசமமாக இருக்காது. இம்மை ஒரு தட்டில் மறுமை ஒரு தட்டில் நிறுத்து பார்த்தால் சரிசமமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை நன்மையை தேடிக்கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் அழகான முறை சொல்லி காட்டுகின்றது. இம்மையில் அனுமதிக்கப்பட்ட இன்பம் மறுமையிலே 1000 மடங்கு இன்பத்தை அல்லாஹ் கொடுக்க போதுமானவனாக இருக்கின்றான். ஆகவே இந்த உலகத்தில் எவ்வளவு நன்மையை அறுவடை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நன்மையை தேடிக்கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் அழகான முறையை சொல்லி காட்டுகின்றது. وَمِنْهُمْ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا حَسَنَةً وَفِي الْآخِرَةِ حَسَنَةً وَقِنَا عَذَابَ النَّارِ. இன்னும் அவர்கள் சிலர் துஆ கேட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள், ரப்பனா எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகத்திலும் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, மறுமையிலும் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, இன்னும் எங்கள் இறைவா நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக என்று அவர்கள் துஆ கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். உலாயிக லஹும் மிம்மா கஸபு, இவ்வாறு இம்மை மறுமை இரண்டு நட்பேர்களையும் கேட்கின்ற அவர்களுக்குத்தான் நாம் சம்பாதித்த நற்பாக்கியங்களை கொடுக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா உத்தரவு கொடுக்கின்றார். இம்மையையும் மறுமையும் யார் நற்பாக்கியங்களாக கேட்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் நற்பாக்கியங்களை கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். வல்லாஹு சரீஉல் ஹிசாப், அல்லாஹ் கணக்கெடுப்பதில் மிக தீவிரமானவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா ஆயத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஆக இந்த உலகம்தான் மெய், மறுமை என்பது பொய் என்று சொல்லக்கூடிய வாக்குவாதம் அது காணல் நீராக போக வேண்டும், தண்ணீரினுடைய எழுத்தாக அழிய வேண்டும். உண்மையான ஒரு விஷயம் என்னென்றால், கல்லில் எழுத்த எழுத்தை போல நாம் வாழ வேண்டும் என்றால் எப்படி வாழ வேண்டும்? மறுமையையும் பயந்து இம்மையையும் பயந்து ரெண்டுக்கும் சரிசமமான ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அதுக்குண்டான நன்மையை நாம் சரிவர செய்தால்தான் அல்லாஹ் தஆலா இரண்டு நற்பாக்கியங்களையும் கொடுக்கின்றான் என்று சொல்லி இந்த அழகான துவாவை கேட்கும்படி அல்லாஹ் தஆலா நமக்கு உத்தரவிடுகின்றான். ஒரு மனிதர் நம்மிடம் பசி என்று கேட்கின்றார். பசி வருகின்றது, எனக்கு ஒரு சாப்பாடு வாங்கி தாங்களேன். அவருக்கு ஒரு 10 பைசா அல்லது 10 பைசா செல்லாது, 1 ரூபா கொடுக்கின்றோம். 1 ரூபா கொடுத்தால் அவருடைய மனக்கவலை எவ்வாறு இருக்கும்? பசியோடு மனக்கவலை, இவர் நம்மை தற்காமல் 1 ரூபா கொடுக்கின்றார், ஏமாற்றம் ஒரு கவலை. இரண்டு கவலையில் அவர் ஆட்கொள்ளப்படுகின்றார். ஆனால் இறைவன் அவ்வாறு அல்ல. நாம் செய்த அமலுக்கு இதுதான் உனக்கு கூலி என்று நாம் நரகத்தை அனுப்புவது இல்லை. கடுகளவு நீங்கள் நன்மை செய்தாலும் அந்த நன்மையுடைய கூலியை மறுமையில் பார்க்கலாம். கடுகளவு தீமை செய்தாலும் அதனுடைய தீமையின் அளவுகளை மறுமையில் பார்க்கலாம் என்று இஸ்லாம் குர்ஆனின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றது. திருவள்ளுவர் கூட அழகான சொல்லி காட்டும் போது இறக்கப்படுவது தவறு என்று சொல்லி காட்டுகின்றார். ஆச்சரியப்படுவோம், இறக்கப்படுவது தவறா? ஆம், இறக்கப்படுவது தவறு. எப்படி ஒரு மனிதர் மகிழ்ச்சியுறும் வரை, அவருக்கு உதவி செய்கின்ற வரை இறக்கப்படுவது தவறு. ஒரு மனிதர் வருகின்றார், பசி என்று வந்தால் அவர் பசியை போக்குகின்ற வரை, அவர் முகத்தில் மகிழ்ச்சியை காணும் வரை அவருக்கு இறக்கப்படுவது தவறு என்று திருவள்ளுவர் சொல்லி காட்டுகின்றார். இன்னாது இறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு, இன்முகம் காணும் அளவு அவருக்கு நீங்கள் இறக்க காட்டுங்கள். அதைத்தான் உதாரணம் சொல்லி, ஒரு பசியோடு வருகின்றவருக்கு ஒத்த ரூபாய் கொடுத்தா இதை வச்சு நம்ம என்ன செய்வது? ரெண்டு விதமாக வேதனையில் செல்லக்கூடிய மனிதராக ஆக்காதீர்கள், அவர் இன்முகம் காணும் வரை அவருக்கு உதவி செய்யுங்கள் என்று திருவள்ளுவர் அழகான மொழி சொல்லி காட்டினார். அதைத்தான் நடுத்தரம் என்பது இஸ்லாம் அதைத்தான் வலியுறுத்தி காட்டி, தேவையுடையவர்களுக்கு தேவையாக நீங்கள் உதவி செய்யுங்கள். வந்தவர் ஒருவர், தேவைக்கு வருகின்ற ஒருவர், நம்மளால் முடிந்த அளவுக்கு அவர் தேவை பெரிதாக இருக்கலாம், அவர் நம் கொடுக்கின்ற அளவு இவ்வளவு என்று நமக்கு தெரியும். கையிலே இவ்வளவு பணம் வைத்திருக்கின்றோம், அது நமக்கு தேவையுள்ளதா இருக்கின்றது, அதுக்கு மேல் மிச்சமாக இருந்தால் அதை உதவி செய்வோம். அப்போ அந்த மனிதரிடம் என்ன சொல்வோம்? இல்லை, இவ்வளவுதான் இருக்குது, வச்சு திருப்திக்கொள். அதுவே அந்த வார்த்தையை திருப்திக்கொள் என்ற வார்த்தையை அவர் இன்முகம் காண செய்துவிடும்.
நம்மளால் முடியவில்லை என்று அவர் உணர்த்தி இவ்வளவுதான் இருக்குது என்று நீ திருப்திப்படுத்திக்கொள், அல்லது இன்னும் ரெண்டு பேர்கிட்ட கேட்டுக்கோ, பசியை போக்கிக்கொள். இது இல்லாதவர்கள் செய்வது. இருப்பவர்கள் தம்மிடம் இருக்கின்றதை ஈந்து கொடுப்பது. உனக்கு பசிதாமா இருக்கு, வா ஹோட்டலுக்கு வா, 2 இட்லி 4 இட்லி வாங்கி சாப்பிடு. ஏன்னா அவர் நம்ப முடியவில்லை இந்த காலத்தில். இவர் நம்முடைய பணத்தை வேறு வழியில் பாவமான வழியிலே செலவழித்து விடுவாரோ என்ற அச்சம். ஆகவே நாம் அவரை பசியின்ற வந்தவரை பசியை போக்கத்தானே செய்ய வேண்டும். நாம் ஹோட்டலை அழைத்து 4 இட்லி கொடுங்க, வாங்கி கொடுக்கின்றோம், சாப்பாடா வாங்கி கொடுக்கின்றோம். இது மறுமையின் எவ்வளவு பெரிய நன்மையை தரும் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க முடியாது. ஒவ்வொரு தர்மங்களும் மறுமையில் நம்ம வெள்ளோட்டமாக விவசாயத்தின் விளைநிலமாக நமக்கு அங்கே பரிசளிக்கப்படும் என்று இஸ்லாம் அழகான முறை சொல்லி காட்டினார். ஆக ஒவ்வொரு விஷயங்களை நாம் பார்க்கும் பொழுது நடுத்தரத்தை பேணுங்கள். இபாதத் செய்தாலும் சரி, அமல்கள் செய்தாலும் சரி, ஒரேடிய அமலிலே கடந்து விடாதீர்கள், ஒரேடியாக தர்மத்திலே மூழ்கி விடாதீர்கள், ஒரேடியாக குடும்பத்திலே மூழ்கி விடாதீர்கள், ஒரேடியாக உலக வாழ்க்கையிலே மூழ்கி விடாதீர்கள். இப்படியாக இரண்டையும் சரிசமமாக உலக வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் எது எது என்று சரிசமமாக நீங்கள் வாழ்ந்து பழகிவிட்டீர்கள் என்றால் அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். மனித வாழ்க்கை உண்பது, உறங்குவது, உடுத்துவது, பொருளீட்டுவது, பிறரிடம் நட்பு கொள்வது, பகை கொள்வது, இதையெல்லாம் சரிசமமாக செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி காட்டுகின்றார். நீங்கள் உண்பதாக இருக்கட்டும், உறங்குவதாக இருக்கட்டும், உடுத்துவதாக இருக்கட்டும், பொருள் ஈட்டுவதாக இருக்கட்டும், இது எல்லாம் நீங்கள் சரிசமமாக இருங்கள். நட்பு பாராட்டுவதாக இருக்கட்டும் அல்லது பகை பாராட்டுவதாக இருக்கட்டும், இதையெல்லாம் நீங்கள் சரிசமமான நடுத்தரத்தை பேணிக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கை சரியான பாதையில் செல்லும் என்று அனைத்திலும் சமநிலை பேணுங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸா இருக்கின்றது. ஆக எல்லா விஷயத்திலும் சரிசமமாக வாழ்ந்து காட்டினோம் என்றால் இதுதான் சிறந்த வாழ்க்கையாக இருக்கின்றது. ஹலர் அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர் கூறினார்கள், நடுநிலையை கடைபிடித்தவர்கள் உங்களுக்கு இலட்சிய பயணங்களை வெற்றி பெற்றவர்கள் என்று சொல்லி காட்டினார். உங்களுடைய வாழ்க்கையின் லட்சிய பயணத்தை நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள் என்று சொல்லி காட்டினார். ஹலரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் மஸ்ஜிதுல் நபவி பள்ளிவாசலில் வந்து இருக்கின்ற பொழுது இந்த தூணிலிருந்து அந்த தூண் வரை கயிறு கட்டப்பட்டிருக்கின்றது. இது என்ன கயிறு என்று கேட்கின்றார்கள். இது ஜைனப் ரலியல்லாஹு அவர்கள் தொழுகும் பொழுது அவர்கள் சடைந்து விட்டால் அதில் சாய்ந்து பிடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு கயிறு என்று சொல்லி காட்டினார். இப்படி உடலை வருத்தி உள்ளத்தை வருத்தி நீங்கள் தொழுக வேண்டுமா? உங்கள் உடல் அசதியாகிவிட்டால் அமர்ந்து கொள்ளுங்கள் என்று கட்டளையிட்டார்கள். ஒரு இடத்துக்கு வர்றோம், கல்யாண வீட்டுக்கு போறோம், இன்முகம் காட்டி ஒருவர் அழைக்கின்றார், வாங்க வாங்க, நல்ல மகிழ்ச்சியா இருக்கு நீங்க வந்தது என்று சொல்கின்றார். அந்த கல்யாணத்தில் நாம் மனம் குளிர வந்து உட்காருவோம். மற்றொரு விஷயத்தில் ஏண்டா இவர் வந்த சும்மா அழைச்சோம் இவரையா வந்துட்டாரு அப்படின்னு முகத்தை திருப்பிட்டா அது அந்த கல்யாணத்துல மனம் உட்கார முடியுமா? நிச்சயமா முடியாது. அதே போலதான் அல்லாஹ் தொழுகும் பொழுது நீங்கள் மன மகிழ்ச்சியோடு உடல் நலத்தோடு தொழுகின்ற தொழுகையை இன்முகத்தோடு அல்லாஹ் வரவேற்கின்றான். என்னத்த தொழுகிறோம் என்னத்த வைக்கிறோன்ட்டு நீங்கள் மன சடைந்து சடைவோடு நீங்கள் தொழுகின்ற தொழுகையை அல்லாஹ் ஏறிட்டு பார்க்க மாட்டான். அப்படிப்பட்ட தொழுகை எனக்கு வேண்டாம்ப்பா, நீங்கள் கஷ்டப்பட்டு தொழுகிற தொழுகை எனக்கு வேண்டாம், என் மனம் பொருந்தாது. இன்மகிழ்ச்சியோடு நீங்கள் அழகான முறையில் தொழுகின்ற தொழுகையைத்தான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டி இந்த கயரை அவிழ்த்து விடுங்கள். உடல் சடைந்து கஷ்டப்பட்டு தொழுகின்றே அல்லாஹ் விரும்பவில்லை. மன மகிழ்ச்சியோடு அன்போடு உடல் நலத்தோடு தொழுகின்ற தொழுகையை அல்லாஹ் விரும்புகின்றான் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் கூட நடுத்தரத்தை பேணுங்கள் என்று புகாரிலே 11:50 சொல்லி காட்டப்படும். உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்திலே சுபு தொழுகைக்கு சுலைமான் ரலியல்லாஹு அவர்கள் வரவில்லை. அவருடைய தாயாரிடம் விசாரிக்கின்றார்கள், நான் சுபு தொழுகின்ற பொழுது சுலைமானை காணவில்லையே, எங்கே போய்விட்டார்? அவர் தாயார் சொல்கின்றார், இரவு முழுவதும் தொழுது தொழுது சுபுகை தவற விட்டு விட்டார் என்று சொல்லி காட்டினார். அவரை எழுப்பி உமர் ரலியல்லாஹு சொல்லி காட்டினார்கள், சுலைமானே, நீங்கள் விடிய விடிய தொழுது தொழுதை இதுக்கு ஈடாகாது என்று சொல்லி காட்டினார். ஜமாத்தோடு சுபு தொழுகின்ற தொழுகை இருக்கின்றதே, அது நீங்கள் விடிய விடிய தொழுதாலும் அதற்கு ஈடாகாது. ஆகவே உங்கள் உடலை வருத்தி தொழுகின்ற தொழுகையை அல்லாஹ் விரும்ப மாட்டான். உடல் நலத்தோடு நலமோடு மன மகிழ்ச்சியோடு தொழுகின்ற தொழுகை என்று சொல்லி காட்டினார்.
ஹலத் அப்துல்லா பின் அம்ர் பின் அல் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அருமை நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், அப்துல்லாவே, இரவில் அதிகமாக தொழுது நீங்கள் உங்கள் உடலை வருத்தி விடாதீர்கள். ஒரு சஹாபியை சுட்டி காட்டி அவரை போல இரவு முழுவதும் தொழுது அந்த இரவு தொழுகையை விட்டு விட்டார், அந்த நிலைமைக்கு நீங்கள் வந்து விடாதீர்கள் என்று சொல்லி கேட்டு எனக்கு உபதேசம் செய்தார்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியதை புகாரி 1152 பதிவு செய்யப்பட்ட ஹதீஸா இருந்து கொண்டிருக்கின்றது. ஹலத் அபூ ஜுஹைஃபா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சல்மான் அல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அவர்களையும் ஹஜரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்களையும் ரெண்டு பேரையும் ஒன்றாக்கி சகோதரனாக்கி கொண்டார்கள். நீங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள் பா. சல்மான் ரலியல்லாஹு அவர்கள் அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்களை வீட்டுக்கு வருகின்றார்கள். சந்திக்கின்ற வேளையிலே அபூ தர்தா மனைவி தன்னுடைய அழுக்கடைந்த உடையை உடுத்திக் கொண்டு அவர்களை வரவேற்கின்றார்கள். ஏமா அப்படி இருக்கீங்க, அழுக்கடைந்த உடலை உடுக்கிறீங்களே, இருக்கிற துணியை அழகானவன் துவச்சி கொடுங்க, ரொம்ப ஆடம்பரமா உடுக்க வேண்டாம், இந்த மாதிரி அழுக்கடைந்து உடுக்க வேண்டாம், நடுத்தரத்தை பேணுங்கள் என்று ரசூலா சொல்லவில்லையா? அந்த பெண்மணி சொன்னாங்க, உங்க சகோதரர் அபூதர்தா என் மேல் விருப்பம் இல்லை, நான் யாருக்கு நான் அழகான உடையை உடுத்து காட்டுவது? அவர் இபாதத் என்று சொல்லிவிட்டுக் கொண்டிருக்கின்றார், ஒரே நோம்பு நோக்கின்றார், தொழுகின்றார், இபாதத்தில் கழிகின்றார், என் மீது அக்கறை இல்லை, என் மீது விருப்பம் இல்லை என்று சொன்ன உடனே அபூதர்தா ரலியல்லாஹு அவர்கள் வருகின்றார்கள். சல்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு உணவு பரிமாறுகின்றார்கள். நீங்களும் என்னுடன் அமர்ந்து உணவு உருந்துங்கள் என்று சொன்ன உடனே நான் நோன்பாளி என்று சொல்லி காட்டினார். நீங்கள் சாப்பிடாத வரை நான் சாப்பிட மாட்டேன். சரி, நோம்பை விட்டு ரெண்டு பேரும் சாப்பிடுகின்றார்கள். இரவிலே இருந்து தொழ ஆரம்பித்தார்கள். கையை பிடிச்சு ஒரு இழு, படுத்து தூங்குவீராக, படுங்க, என்ன தொழுத தொழுங்க, படுங்க அப்படின்ட்டார். ஒரு 12 மணி ஆச்சு, திரும்பவும் எழுந்திருக்காரு, கையை பிடிச்சு படுங்க அப்படிங்கிறார். அதுக்கடுத்து இப்படி பார்க்குறாங்க, தூங்கிட்டாங்களா? அந்த 1 மணி 1:30 மணிக்கு எழுந்து திரும்ப எழுந்திக்கிறாங்க, கையை பிடிச்சி இழுத்து, நான் தூங்கலை, படுங்க, உங்கள் உடம்பை வருத்தாதீர்கள். 3 மணி 3:30 ஆயிடுச்சு, அப்புறம் தான் எழுந்து, இப்பொழுது எழுந்து தொழுகுங்கள், இந்த தொழுகையை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான், இது சுபுகம் தப்பாது, உங்கள் உடலும் சளைந்து போகாது, உங்கள் உள்ளமும் நோந்து போகாது, மகிழ்ச்சியோடு தொழுகின்ற தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். உங்கள் மனைவியுடைய ஹக்கை நீங்கள் உணருங்கள், உங்கள் குடும்பத்துடைய ஹக்கை உணருங்கள், உங்களுடைய வாழ்க்கையின் ஹக்கை உணருங்கள், உங்கள் இறைவனுடைய ஹக்கையும் உணருங்கள். மனைவிக்கு செய்யக்கூடிய கடமை, உங்களுக்கு செய்யக்கூடிய கடமை, குடும்பத்தாருக்கு செய்யக்கூடிய கடமை, இறைவனுக்கு செய்யக்கூடிய கடமைகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி காட்டினார்.
அருமை பெரியார்களே, இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறை சொல்லி தந்திருக்கிற நடுத்தரத்தை பேணுங்கள். நீங்க யாரும் நீங்கள் இது பண்ண வேண்டாம், சளைந்து தொழ வேண்டாம் என்று சொல்லி காட்டினார். ஆகவே உலகமே மாயம் என்று கடந்து விடாதீர்கள், மறுமையே மாயம் என்று நீங்கள் இருந்து விடாதீர்கள். ரெண்டையும் ரெண்டு தராசை போல சரிசமமாக இருந்து வாழ்ந்து காட்டுங்கள். யா பனி ஆதம ஹுது ஜீனத்துக்கும் இந்த புள்ளி மஸ்ஜித். ஆதமை மக்களை ஒவ்வொரு மஸ்ஜிதிலும் தொழுமுங்கள், உங்களை ஆடைகளை அழகாக்கிக் கொள்ளுங்கள். தொழுகையை எப்படி அழகாக்கிக் கொள்கிறோமோ அதே போல உங்கள் ஆடைகளும் அழகாக்கிக் கொள்ளுங்கள். வகுலு, நீங்கள் சாப்பிடுங்கள். வஷ்ரபு, குடியுங்கள். வலா துஸ்ரிஃபு, நீங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், ஏனென்றால் அல்லாஹ் அளவு கடந்து வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை விரும்ப மாட்டான் என்று சொல்லி காட்டி எல்லாத்திலும் சரிசமமாக வாழுங்கள். குடிப்பதிலும் சரி, உணவு அருந்துவதிலும் சரி, உடை உடுத்துவதிலும் சரி, தொழுவதிலும் சரி, எல்லாத்திலும் சரிசமமாக வாழ்ந்து காட்டுங்கள் என்று சொல்லி காட்டுகின்றார். ஆகவே அருமை பெரியார்களே, அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ்வோமாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நடுத்தரமான வாழ்க்கையை என்றென்றும் தந்தருள்வாயாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு பாரக்கல்லாஹு லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் ஹக்கீம் வ நஃபஅனா இய்யாக்கும் ஆயாத்து திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் மலிகுன் கரீம் வ ரவுஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.